முப்பத்தஞ்சு வயசுக்கு மேலே போயிட்டாவே இப்போல்லாம் கை கால் எல்லாமே வலிக்க ஆரம்பிச்சிருதுங்க. முட்டி வலி முதற்கொண்டு எல்லாமே வந்துடுது. இப்படி இருக்கிறவங்க இந்த சட்னி வாரத்தில் ஒரு நாள் சாப்பிட்டிங்கன்னா நம்மளை விட்டு ஓடியே போயிடும் கை கால் வலி. இதுக்கு ஃபஸ்ட்டு பிரண்டையை நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்கணும். கையில் எண்ணெய் தடவிட்டு பிரண்டையை இந்த மாதிரி கத்தி வச்சு சைடில் இருக்கிற அந்த நார் எல்லாத்தையும் எடுத்துருங்க. இல்லைன்னா தொண்டையில் போய் மக்கும், நம்மளால் அந்த அரிப்பை கண்ட்ரோல் பண்ண முடியாது. வாணலியில் கொஞ்சமாக நல்லெண்ணெய் விட்டுட்டு நம்ம சுத்தம் பண்ணி வச்சுருக்கிற பிரண்டை அதனோட இலைகள் இருக்கும் இல்லைங்களா, அதை எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வணக்குங்க. பிரண்டை என்றைக்குமே கலர் மாதிரி வந்துடணுங்க. கொஞ்சம் கூட பச்சை இருந்ததுன்னா அரிக்க ஆரம்பிச்சிரும். நம்ம இதில் முத்துனதே போட்டோம்னாலும் இந்த அளவுக்கு கலர் மாறி வர வரைக்கும் வணக்குனா எந்த விதமான அரிப்பும் நம்மளுக்கு தொண்டையில் ஏற்படாது. பிரண்டை சாப்பிட்றது ரொம்பவே நல்லது. கால்சியம் அதிகமாக இருக்குது. கண்டிப்பாக குழந்தைங்களுக்கும் செஞ்சு கொடுங்க. மறந்து போன ரெசிப்பியில் இதுவும் ஒன்று. இப்போ பிரண்டை ஓரளவுக்கு வணங்கி வந்துருச்சு பாருங்கள். அதனோட இப்போ நான் ஒரு கைப்பிடி கருவேப்பிலையும் சேர்த்துக்கிறேன். கருவேப்பிலை நம்ம அப்படியே தாளித்து போட்டோம்னா சாப்பிட மாட்டோம். இந்த மாதிரி நம்ம செய்கிற சட்னிகளை அரைச்சி சாப்பிட்டோம்னா முடி வளர்ச்சிக்கு தூண்டும். அதனால் நல்லா பிரண்டை கலர் மாதிரி வந்துருச்சு. இந்த அளவுக்கு வந்தால் மட்டும்தான் சட்னி டேஸ்ட்டாகவும் இருக்கும். அதே சமயம் நம்மளுக்கு எந்த விதமான தொண்டையில் அரிப்பும் இருக்காது. பிரண்டையை எடுத்து தனியாக வச்சுருங்க. வச்சுனதுக்கு அப்புறமா இதனோட நம்ம தேவையான பொருள்லாம் சட்னிக்கு வணக்க போகிறோம். அதே மாதிரி பிரண்டை வணக்கிறதுக்கு கண்டிப்பாக நல்லெண்ணெய் தான் சேர்த்துக்கணும். க்ளீன் பண்ணுறதுக்கு முன்னாடி நல்லா கையில் எண்ணெய் தேய்ச்சிட்டு செய்யுங்க. இல்லைன்னா சிலருக்கு அரிக்க ஆரம்பிச்சிடும். வாணலியில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுட்டு ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. சின்ன வெங்காயம் தான் சேர்த்தணும், பெரிய வெங்காயம் சேர்த்தக்கூடாது, டேஸ்ட் நல்லா இருக்காது. சின்ன வெங்காயத்தை வணக்கி விட்டதுக்கப்புறம் பூண்டு ஒரு நாலுலேருந்து அஞ்சு பல் சேர்த்துக்கோங்க. நான் சின்னதாக இருக்கிறனால தோல் உரிக்கலை, நீங்கள் தோல் உரிச்சிட்டு சேர்த்துறனாலும் சேர்த்துக்கலாம். இப்போ காஞ்ச மிளகாய் ஒரு நாலுலேருந்து அஞ்சு, தேவையான அளவு புளி. நான் இன்றைக்கி புளி கொஞ்சம் ஜாஸ்தியாக வச்சுட்டேன், நீங்கள் கம்மியாக வச்சுக்கோங்க. உங்கள் வீட்டில் இருக்கிற புளி புளி எந்த அளவுக்கு புளிப்பு இருக்குமோ அதை பொறுத்து. நல்லா வணங்கி வந்ததுக்கப்புறம் இதனோட ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, கொஞ்சமாக ஜீரகம், வரமல்லி இருந்து சேர்த்துனா கூட சேர்த்துக்கலாம். வரமல்லிலாம் சேர்த்துனிங்கன்னா அந்த பசிக்காத இருக்கிறவங்களுக்கு ரொம்பவே பசியை தூண்டும். அதனால் சேர்த்துறவங்க சேர்த்துக்கோங்க, வேண்டாதவங்க ஸ்கிப் பண்ணிடுங்க. நல்லா எல்லாமே எண்ணெயில் வணங்கி வந்துடணுங்க. அதுக்கப்புறமா எடுத்து இந்த மாதிரி ஆற வச்சுருங்க. ஒரு பவுலில் ஆற வைக்கிறப்ப அது கூடயே உப்பு சேர்த்துருங்க. ஏன்னா சட்னி அரைக்கிறப்ப நம்ம சேர்த்துறதுக்கு மறந்துடுவோம். அதனால் இப்போ நல்லா ஆறிடுச்சு. மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பிரண்டை பசி இல்லாதவங்களுக்கு ப பசியை தூண்டும். அதே சமயம் இது முட்டி வலி இருக்கிறவங்களுக்கு ரொம்பவே நல்லதுங்க. இப்போ மழை காலங்களில் தோட்டங்களில் எல்லா பக்கமே விளைஞ்சிருக்கும். இல்லைனாலும் கடைகளில் சொல்லி வச்சு வாங்கி செஞ்சு கொடுங்க. நாளைக்கு ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். பிரண்டை சட்னி ரெடி, சாப்பிடுவாங்க. Thanks for வாட்சிங்.